ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா சூப்பரான பாய் வீட்டு பிரியாணி செய்ய போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் டேஸ்டா பாஸ்மதி அரிசியில செய்ய போறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பாய் வீட்டு பிரியாணி செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் பாஸ்மதி அரிசியில் நல்லா டேஸ்ட்டாக செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாமா? பாஸ்மதி அரிசி ஒரு கிலோ, வெங்காயம் ஒரு அஞ்சு, லெமன் பாதி, தக்காளி ஒரு ஆறு தக்காளி, பச்சை மிளகாய் எப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து சின்னதாக இருக்கும் பச்சை மிளகாய். நீங்கள் நீட்டாக இருக்கிறதா இருந்தால், பெருசாக இருக்கிறதா இருந்தால் ஒரு ஏழு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அப்படி சின்னதாக குண்டாக இருந்ததுன்னா இது வந்து ஒரு பதினஞ்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் ஒரு கிலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கழுவி வச்சுருக்குறோம். தயிர் ஐம்பது கிராம், புதினா ஒரு கட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நூற்றி ஐம்பது கிராம். இன்றைக்கி வந்து கோல்டு வின்னர் எண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இரநூறு கிராம் பிரியாணி இலை, லவங்கம், ஏலக்காய் ஒரு ஆறு ஏலக்காய், இந்த பட்டை ஒரு ரெண்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படின்னா வந்து மிளகாத்தூள் வந்து காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் வெறும் மிளகாத்தூளை நீங்கள் இந்த பிரியாணிக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து காரம் கம்மியாக இருக்கும், எல்லாமே கலந்த மாதிரி இருக்கிறதுனால நான் ஆச்சி மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ண போகிறேன் பிரியாணிக்கு. இப்போ நம்ம இந்த அரிசியை வந்து ஊற வைக்க போகிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம ஊற வச்சுட்டோன்னா இந்த அரிசி எல்லாமே வந்து நம்ம சாப்பாடு சேர்ந்தப்போ எல்லாமே உடஞ்சிடும். அதனால நம்ம தாளிச்சிட்டவனே அப்போ வந்து நம்ம இது ஊற வச்சா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போ கேஸ் பற்ற வச்சுட்டு இந்த குக்கர் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்து மூடி இல்லாமல் தான் நான் செய்ய போகிறேன் வீடியோ கோசம். இப்போ எண்ணெயை சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. நான் சொன்ன மாதிரி இரநூறு கிராம் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பிரியாணி இலை, ஏலக்காய், லவங்கம், பட்டை, இந்த பூ வந்து பாதி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது முழுசாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு பொன்னேரமாக வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நல்லா வதங்கட்டும் இது. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம்.
நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கரண்டி விட்டு கலரிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ புதினாவை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம இந்த தக்காளிலாம் நல்லா உடஞ்ச மாதிரி இருக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். ஒரு ஈரலையும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கலந்துக்கலாம். நம்ம மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அந்த ஆச்சி மிளகாத்தூள் சொன்ன பாருங்க, எல்லாம் கலந்த மாதிரி, அது வந்து காரம் கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் ஆறு ஸ்பூன் சே இது நல்லா வேகட்டும். லெமன் கொட்டையை நீக்கிட்டு இதோட சாறு மட்டும் பிழிஞ்சிக்கலாம். தயிர் சேர்த்துக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு கலந்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம்.
அப்படி பத்தலைனாலும் அப்புறமா நம்ம சாப்பாடெலாம் வெந்தப்ப கூட நீங்கள் உப்பு சேர்த்து கலரிக்கலாம். இது நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது தட்டு போட்டு மூடிடலாம். சிம்மிலே வச்சுக்கோங்க. நெய் நெய் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கு. கலந்துக்கலாம். இப்போ வந்து நம்ம நாலு டம்ளரு அரிசி எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம எட்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். அதே டம்ளரில் தான். இப்போ இது மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அரிசியை நம்ம கழுவிக்கலாம். ஒரு மூணு வாட்டி கழுவினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ சேர்ந்தாதான் நம்மளுக்கு கரெக்டாக அது குழையாமல் இருக்கும் சாப்பாடு. நல்லா கலந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். கழுவி வச்சிருக்கோம்ல, அந்த அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ எப்படின்னா வந்து நம்ம கரண்டியை வந்து கலரக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மொனப்பகுதி இருக்குல்ல, இதில் தான் நம்ம கலரணும். இப்போ வந்து கேஸ் மீடியத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம மூடிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அரிசி கூட உடையாமல் இருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வேகணும். அதனால் சிம்மில் வச்சிடலாம். இப்போ நம்ம ஃபுட் கலர் சேர்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து இந்த கரண்டி மொனப்பகுதியில் வந்து நல்லா கலரிக்கலாம்.
இது சிம்லேயே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரிசியில் நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு.
வேற லெவலில் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Bye friends.
மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.